கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். நாம் கர்த்தருடைய வார்த்தை கவனமாக நாம் கேட்போம். பாருங்கள், இந்த நாளிலே நாம் கடைசி காலத்தில் நாங்கள் வாழ்கிறோம். ஆகவே நம்மை ஆயத்தப்படுத்தவும் நம்மை திருத்தவும் மனம் திரும்பவும் தான் கர்த்தர் நம்மோடு பேசி கொண்டிருக்கிறார். ஆகவே கர்த்தருடைய வார்த்தை கவனித்து கேளுங்கள். பாருங்கள், கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் ஏற்பட்ட திறப்பை, அதை குடும்பங்களில் ஏற்பட்ட திறப்பை எப்படி அடைக்க வேண்டும் என்று சொல்லி தான் நாம் பா தியானிக்க துவங்கி இருக்கிறோம். அதான் நான் யோசுவா முதலாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை நாங்கள் பார்த்து நாங்கள் கர்த்தருடைய சமூகம் நம்மோடு இருக்கும்போது, நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் இருக்கும்போது வருகிற நன்மைகளை நாங்கள் பார்த்தோம். மொத்தமாக நாலு நன்மைகளை நாங்கள் பார்த்து நாங்கள் அது எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ நன்மை அதை இருக்குன்னு நாங்கள் பார்க்குறோம். அதில் பாருங்கள், பணம் செய்யாதது, படிப்பு செய்யாதது, உலக காரியங்கள் செய்யாதது கர்த்தருடைய சமூகம் நம்முடைய வாழ்க்கையில் அது செய்கிறதுன்னு சொல்லி நாம் பார்த்தோம். பாருங்க, அதான் வேதம் சொல்லுகிற பார்த்தீங்கன்னா, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய் கர்த்தர் உன்னோடு இருக்கிறார். இப்போ எவ்வளோ நல்ல ஒரு காரியம் பாருங்க. ஒரு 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 ராஜாவுக்கு இல்லாத காரியம், ஒரு பாருங்க, ஒரு ஒரு நாட்டின் பிரசிடெண்ட்டுக்கு இல்லாத ஒரு காரியம் கர்த்தர் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று சொல்லி பாருங்க. இப்போ பிரசிடென்ட்மாருக்கு பார்க்கும்போது அவர்கள் பொடிக்காட்டு இருக்கிறாங்க. ஆனால் பொடிக்காட்டு இருந்தாலும் கூட அவங்களுக்கு ஆபத்து வருகிறது. ஆனால் கர்த்தர் பார்த்தீங்கன்னா நம்மை பாதுகாக்கிறார். அப்போ இந்த பாருங்க, இது கொடிதான ஒரு காலத்தில் நாம் வாழ்கிறோம். மோசமான ஒரு காலம் இது, ஆபத்து நிறைந்த ஒரு காலம், எப்பப்ப என்ன நடக்கிறன்னு தெரியாத ஒரு காலம். அப்போ அந்த காலத்தில் தான் நானும் நீங்களும் நம்முடைய பிள்ளைகளும் பார்த்தீங்கன்னா வாழ்கிறார்கள். அப்போ கர்த்தருடைய சமூகம் தான் நம்மை பாதுகாக்க முடியும். அப்போ அவருடைய சமூகம் நம்மோடு கூட வந்து நம்மை பாதுகாக்கிறபடியால் தான் நாம் சுகத்தோடு நாம் வந்து போகிறோம், திரும்பி நாம் சுக பலத்தோடு நாம் வருகிறோம். எல்லா தீங்குக்கும் கர்த்தர் விலக்கி பாதுகாக்கிறார். நாம் அதை நாம் யோசிப்பதில்லை, ஏதோ நம்முடைய கெட்டித்தனம்னு நினைக்கிறோம். பாருங்க, எவ்வளோ வாகனத்திலே போகும்போது எவ்வளோ விபத்துக்கள் நடக்கிறது. நாம கவனமாக போனாலும் கூட வருகிறவர்கள் எப்படி வாராங்கன்னு கூட தெரியாது பாரு. ஆனால் கர்த்தர் எவ்வளவா நம்மை பாதுகாக்கிறார், எவ்வளோ காரியங்களை கர்த்தர் பாதுகாக்கிறார். விமானங்களில் போகும்போது பாருங்க, வெளிநாடுகளுக்கு நாம் போகும்போது, விடுமுறைகளுக்கு போகும்போது பாருங்க, எவ்வளோ ஆபத்துகளுக்கெல்லாம் கர்த்தர் நம்மை விலக்கி பாதுகாக்கிறார். அதுக்கு என்ன காரணம்? கர்த்தருடைய சமூகம். அப்போ அந்த சமூகத்தை நாம் இழக்கக்கூடாது. அதான் நாங்கள் பார்க்குறோம் பிசாசு என்ன செய்தான் ஆதாம் ஏவாளோட வாழ்க்கையிலே. அப்போ நாம் என்ன செய்வோம்னா கர்த்தருடைய சமூகத்தை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். பாருங்க, கர்த்தருடைய சமூகம் என்ன செய்யும் என்றால், உங்களுக்கு தெரியும், பிரசங்கிலே சொல்லப்பட்டிருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு காலம் ஒன்று சொல்லி. பாருங்க, இப்போ பாருங்க, நடுறதுக்கு ஒரு காலம் உண்டு, பிடுங்கிறதுக்கு ஒரு காலம் உண்டு, கல்லை பொறு பொறுக்கிறதுக்கு காலம் உண்டு, தூக்கி எறிய ஒரு காலம் உண்டு, அழ ஒரு காலம் உண்டு, பாருங்க சிரிக்க ஒரு காலம். ஸோ இப்படி பல விதமாக காரியங்கள் சொல்லப்படுகிறது. எல்லாத்துக்கும் காலம் உண்டு என்று சொல்லி பாருங்க. அப்போ இன்றைக்கு நாம் பார்த்தீங்கன்னா பலவிதமான காலங்கள் மத்தி நாம் கடந்து தான் போகிறோம். பாருங்க, ஒரு காலத்தில் நாம் சிரித்து கொண்டிருந்தோம், சந்தோஷமாக இருந்தோம். சில நேரம் பார்த்தீங்கன்னா சிச்சுவேஷன் மாறினோட நாம் துக்கத்தோடு இருக்கிறோம், கண்ணீர் வடிக்கிறோம், ஒரு பாரத்தில் இருக்கிறோம். பாருங்க, இப்போ காலங்கள் மாறுகிறது, அதுக்கேற்ற விதமாக நம்முடைய வாழ்க்கையை மாறுகிறது. ஆனால் ஒரு காரியத்தை நாம் கவனிக்க வேணும். பாருங்க, ஏற்கனவே அவங்க சொல்லியிருக்கிறேன். ஸோ அது இந்த இப்போ நான் சொல்ல விரும்புகிறேன். பாருங்க, யாத்திராகமம் பதிமூன்றாம் அதிகாரம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு உள்ள வசனங்களை நான் வாசிக்கிறேன். அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் பகலில் அவர்களை வழி நடத்த மேகஸ்தம்பத்திலும் இரவில் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். பகலிலே மேகஸ்தம்பமும் இரவிலே அக்கினி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. பாருங்க, கர்த்தருடைய சமூகம் இஸ்ரவேல் ஜனங்களோடு இருந்தது. பாருங்க, அப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற விதமாக கர்த்தருடைய கரம் அதில் செயல்பட்டதை நாங்கள் பார்க்கிறோம். பாருங்க, என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்கும் கூடும்படிக்கு. பாருங்க, நாம் ஒரு பிரயாணம் செய்கிறோம். நம்முடைய வாழ்க்கை ஒரு பிரயாணம். பாருங்க, இந்த பூமி வந்து நிரந்தரம் அல்ல, நாம் குடியிருக்கிற இடம் அல்ல. நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறதுன்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறப்ப நம்முடைய குடியிருப்புக்கு, அதான் நம்முடைய தங்க வேண்டிய இடத்துக்கு நாம் போக வேண்டும். அப்ப நாம் அதுக்கு தான் பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறோம். அப்ப நம்முடைய பிரயாணத்திலே பலவிதமான சூழ்நிலைகள் வந்து நம்மை தாக்குகிறது. இன்றைக்கு பலவிதமான சூழ்நிலையினால் பாருங்க, பல பேர் வந்து முடங்கி போய் கிடக்கிறார்கள், பாதிக்கப்பட்டு போய் கிடக்கிறார்கள். ஆனால் அவர்கள் என்னென்று பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய சமூகத்தை அவர்கள் வந்து உணரவில்லை. கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார்னு சொல்லி அவர்கள் உணரவில்லை. பாருங்க, அவர்கள் இரவும் பகலும் வழி நடக்க கூடும்படிக்கு கர்த்தர் எப்படி இருக்கிறாரோ பகலில் அவர் அவர்களை வழி நடத்த மேக ஸ்தம்பமா இருந்தார். அவர் கர்த்தர் எப்படி இருக்கிறார்? அவர்களுக்கு பகலிலே அவர்களை நடத்துவதற்கு மேகஸ்தம்பமா இருந்தார். பாருங்க, மேகஸ்தம்பம் முக்கியம். என்றால் அங்க வந்து வனாந்தத்திலே சரியான கடும் வெயில். அப்ப அவர்கள் சோர்ந்து போகக்கூடாது. அதற்காக கர்த்தர் எப்படி இருந்தாராம்? மேகஸ்தம்பமா அவர்களை வழி நடத்தினார். ஆனா இரவு நேரத்தில் அவர் மேகஸ்தம்பமா இருக்கவில்லை. என்றால் இரவிலே மேகம் நமக்கு தேவையில்லை அவர்களுக்கு. என்றால் இரவு நேரங்களே குளிர் இருக்கிறது, மற்ற இடங்கள் தெரியாது, இருட்டு அங்க, அப்ப வழி நமக்கு தெரியாது. மற்ற மூன்றாவது பாருங்க, வி விஷ ஜந்துக்கள் வந்து அவர்களை வந்து கிட்டி வரும். அப்ப அந்த வெளிச்சமா இருந்தால், அக்கினியா இருந்தால் ஒன்றும் கிட்டி வராது, அவர்களுக்கு அனலா இருக்கும். அடுத்தது வழியும் அவர்களுக்கு தெரியும். அது சொல்லப்பட்டிருக்கு. அப்ப எப்படியாம் அவர்களுக்கு வெளிச்சம் காட்ட அக்கினி ஸ்தம்பத்திலும் அவர்களுக்கு முன் சென்றார். அப்பகலிலே மேகஸ்தம்பம், இரவிலே அக்கினி ஸ்தம்பம் ஜனங்களிடத்திலிருந்து விலகி போகவில்லை. அதுதான் முக்கியம். கர்த்தருடைய சமூகம் நம்மை விட்டு விலகி போகக்கூடாது. அப்ப அதுதான் முக்கியம். பாருங்க, பிசாசு என்ன செய்தான்? ஏவாளை வஞ்சித்ததினாலே கர்த்தருடைய சமூகத்தை விட்டு அவர்கள் துரத்தப்பட்டார்கள்.
பாருங்க, அப்ப அந்த நிலைமை வரக்கூடாது. அப்ப பிசாசு நம்முடைய குடும்பத்திலே திறப்பை உண்டாக்கி கர்த்தருடைய சமூகத்தை விட்டு நம்மை விலகச் செய்வான். அப்ப அதனால தான் நாம் திறப்பை நாம் அடைக்க போகிறோம் நாம் கர்த்தருடைய வார்த்தையை படி. அப்ப கர்த்தருடைய வார்த்தை பாருங்க எவ்வளவு முக்கியம் என்று. அப்ப கர்த்தருடைய வார்த்தையின்படி நாம் என்ன செய்ய போகிறோம் என்றால், ஏற்பட்ட அந்த அதாவது ஏற்பட்ட அந்த திறப்பை நாம் அடைக்கப் போகிறோம். என்றால் கர்த்தருடைய சமூகம்தான் நம் குடும்பத்துக்கு தேவை. என்றால் சுச்சுவேஷனுக்கு ஏற்ற விதமாக கர்த்தருடைய சமூகம் தான் நம்மை நடத்தும். ஏன்னா வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எப்படிப்பட்டதுன்று நமக்கு தெரியாது. எப்படியான ஆபத்து வருகிறது, என்னென்ன காரியங்கள் நடக்க போகிறது, யுத்தம் வரப்போகிறதா, அல்லையே பாருங்க பஞ்சங்கள் என்ன மாதிரி, எப்படி இது ஒன்றும் நமக்கு தெரியாது. அப்ப அதனால தான் அப்போ காலங்கள் சூழ்நிலைகள் மாறும். அப்போ அதற்காகத்தான் கர்த்தருடைய சமூகத்தை நாம் பிடித்து கொண்டிருக்க வேண்டும். அந்த கர்த்தருடைய சமூகத்தை நாம் எந்த காரணத்துக்கு கொண்டும் நாம் இழந்து போகக்கூடாது. என்ற அவருடைய சமூகம்தான் சூழ்நிலை மாறினாலும் கூட அவருடைய சமூகம் நாம் அந்த சூழ்நிலையில் மத்தியிலிருந்து நம்மை நடத்தும். பாருங்க, எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தினதோ அதே போல அந்த வருகிற இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிலே சூழ்நிலைகள் மாறலாம், காலங்கள் மாறலாம் பாருங்க. ஆனால் கர்த்தர் வந்து நேற்று இன்றும் என்று மாறாதவராய் இருந்து அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிலும் கூட கர்த்தர் நம்மை நடத்த போதுமானவராய் இருக்கிறார். ஏனென்றால் அவருடைய சமூகம் நம்மோடு கூட இருக்கிறது, அவருடைய கரம் நம்மோடு கூட இருக்கிறது. பாருங்க, அது சொல்லப்பட்டிருக்கின்றா, அக்கினி ஸ்தம்பமும் ஜனங்களிடத்திலே இருந்து விலகி போகவில்லை. அப்ப கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அப்ப அதுதான் முக்கியம், கர்த்தருடைய சமூகம் தான் முக்கியம். ஏண்டா அந்த சூழ்நிலைகள் மாறும்போது, காலங்கள் மாறும்போது நான் நம்பியிருக்கிற பணம் நமக்கு உதவி செய்யாது, நான் நம்பியிருக்கிற படிப்பு நமக்கு உதவி செய்யாது, நான் நம்பியிருக்கிற பாருங்க உலக நன்மைகள் நமக்கு உதவி செய்யாது. கர்த்தருடைய சமூகம் தான் நமக்கு உதவி செய்யும். ஏன்னா சிச்சுவேஷனுக்கு ஏற்ற விதமாக கர்த்தருடைய சமூகம் நம்மை நடத்தும். அதான் நாங்கள் பார்க்குறோம். பாருங்க, உங்களுக்கு தெரியும், தாவீதை நாங்கள் பார்க்கும்போது ஒன்று சாமுவேல் பதினெட்டு அஞ்சில் சொல்லப்படுகிறது, தாவீது சவுல் தன்னை அனுப்புகிற எல்லா எவ்விடத்திலும் போய் புத்தியாய் காரியத்தை நடப்பித்தான். அதுக்கு என்ன காரணம்? கர்த்தருடைய கரம் அவனோடு இருந்தது, கர்த்தருடைய சமூகம் இருந்தது. அப்போ இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில வந்து நம்முடைய வேலையை செய்வதற்கும் பிள்ளைகளுக்கு தேவையான எல்லா காரியங்களுக்கும் கர்த்தர் வந்து நான் புத்தியா நாம் செய்வதற்கு கர்த்தர் ஞானத்தை தருவார். அதுக்கு எது தேவை என்றால் கர்த்தருடைய சமூகம் தேவை. நம்முடைய பிள்ளைகளுக்கு, நமக்கு தேவை. நம்முடைய பாருங்க, பல சிச்சுவேஷன் வரும்போது அந்த சூழ்நிலை மத்தியில் நாம் என்ன தீர்மானங்கள் எடுக்க வேண்டும் என்று கர்த்தர் தான் நமக்கு சொல்லித்தர வேண்டும். என்ன எடுக்கிற தீர்மானத்தை பொறுத்தான் என்னுடைய வாழ்க்கை அமையும். பிழையான தீர்மானம் எடுத்தால் என்னுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும். அதனால தான் கர்த்தர் நமக்கு புத்தி தர வேண்டும். அப்போ தாவீதுக்கு பார்த்தீங்கன்னா சவுல் என்னென்ன காரியத்துக்கு அவன் அனுப்பினானோ பாருங்க, எல்லா காரியத்திலும் பார்த்தீங்கன்னா அவன் என்ன செய்ய புத்தியா காரியத்தை நடப்பித்தான். இன்னொரு வசனம் சொல், ஒன்று சாமுவேல் பதினெட்டாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் சொல்லுகிறது, தாவீது தன் செய்கைகளில் எல்லாம் புத்திமானாய் நடந்தான், கர்த்தர் அவனோட கூட இருந்தார். பாருங்க, கர்த்தருடைய சமூகம் தாவீதோடு இருந்தது.
அதான் பாருங்க, அவனோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நாங்க பார்க்க, உலகம் பார்க்கும் அந்த காரியம். கர்த்தருடைய சமூகம் நம்மோடு இருக்கும்போது உலகத்தார் பார்ப்பார்கள், வேலை செய்கிற மக்கள் பார்ப்பார்கள், வேலை செய்கிறவர்கள் பாருங்க, ஸ்கூலுக்கு பிள்ளைகள் போகும்போது ஸ்கூலில் டீச்சர்மார் பார்ப்பாங்க கர்த்தருடைய சமூகம் பிள்ளைகளோடு இருக்கிறதை, அவங்க அந்த எல்லாட்டிலும் புத்திமான நடக்கிறதை அவங்க பார்ப்பாங்க. எல்லா உலகம் பார்க்கும். இந்த கர்த்தர் அந்த வித்தியாசத்தை உண்டு பண்ணுவார். பாரு, இந்த உலக உலக காரியங்களை இன்றைக்கு உலகத்தை நம்புகிறவர்கள் பாருங்க, சிலர் ரதங்களையும் குதிரையும் குறித்து மேன்மை பாராட்டுவார்கள். நாங்களும் எங்கள் தேவனாய் கர்த்தரை குறித்து மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் இடறி விழுவார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்போம் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அப்ப இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு ப- உலகம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நன்மை காரியங்களை குறித்து மேன்மை பாராட்டுகிறார்கள். அவங்களுடைய வீட்டை குறித்து, பணத்தை குறித்து, அவங்களுடைய செல்வாக்கை குறித்து எல்லாம் மேன்மை பாராட்டுகிறார். ஆனால் இனி வரும் காலங்களிலே ஆபத்துக்கள் வரும்போது, யுத்தங்கள் வரும்போது, பஞ்சங்கள் வரும்போது அவர்கள் பாருங்க மேன்மை பாராட்டினது அந்த காரியங்கள் அவர்களுக்கு அது உதவி செய்யாது. ஆனா பாருங்க, நாம கர்த்தரை மேன்மை பாராட்டுகிற நாங்கள் அந்த சிச்சுவேஷனிலும் பாருங்க, யுத்தம் என்று வ- வரும்போது, பஞ்சம் வரும்போது நாம் என்ன செய்வோம்? எழுந்து நிமிர்ந்து நிற்போம். அதான் அந்த வித்தியாசம். அப்ப அந்த வித்தியாசத்தை உலகம் பார்க்கும். எப்படி அபிமெலேக்கு ஈசாக்கு விதை விதைத்த பொழுது நூறு மடங்கு அறுவடை அ- அறுத்ததை பாருங்க, இ- அபிமெலேக்கு பார்த்தான். அதான் சொல்லுவான், கர்த்தர் உம்மோடு கூட இருக்கிற நாங்கள் காண்கிறோம் என்று சொல்லி. அப்ப அப்ப இனி வரும் காலங்களிலே கர்த்தருடைய சமூகத்தை நாம் பிடித்தோம் என்றால், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கும்போது என்ன வந்தாலும் பாருங்க, உலகம் பார்த்து வியந்து போகத்தக்க விதத்திலே நாம் எழுந்து நிமிர்ந்து நிற்போம். யாரு? கர்த்தரை மேன்மைப்படுத்துகிறவர்கள். பாருங்க, அதான் முக்கியம், அதான் வேதம் சொல்லுகிறது. அப்ப நானும் நீங்களும் பார்த்தீங்கன்னா கர்த்தரை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய சமூகத்தை நாம் பிடித்து கொள்ள வேண்டும். குடும்பமாக சேர்ந்து கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்க வேண்டும். ஆண்டவரை நீர்தான் எங்களை நடத்த வேண்டும். பாருங்க, நா- நாம கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, இந்த வருகிற ஆண்டு எப்படிப்பட்டதுன்னு தெரியாது, எப்படியான சூழ்நிலைகள் என்று வ- வரப்போகிறது நமக்கு தெரியாது, எப்படியான காலங்கள் வரப்போகுது நமக்கு தெரியாது. ஆனால் கர்த்தர் எல்லா காலத்திலும் நம்மை நடத்துகிறவர் நீராயிருக்கிறீர். இஸ்ரவேலை ஜன ஜ- நடத்தின தேவன் எங்களை நீ நடத்துவீர், என் பிள்ளைகளை நடத்துவீர்னு சொல்லி பாருங்க, இந்த வருஷ கடைசிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். அப்போ ஒரு நாள் நாம் வந்து உபவாசத்தோடு கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருந்து குடும்பமாக நாம் இந்த காரியத்தை ஜெபிக்க வேணும். ஆண்டவரே, உம்முடைய சமூகம் ஆண்டவர் இந்த வருகிற ஆண்டிலே ஆண்டவர் எல்லா இடத்திலும் எல்லா இடங்களிலும் உம்முடைய சமூகம் என்னோடு கூட இருக்க வேண்டும், என் குடும்பத்தோடு இருக்க வேண்டும், என்னுடைய பிள்ளைகளோடு உம்முடைய சமூகம் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய சமூகத்தில் நாம் ஜெபிக்க வேண்டும். பாருங்க, அப்ப இந்த புதிய ஆண்டிலும் வந்து கர்த்தருடைய சமூகம் நம்மை நடத்தும். எல்லா காரியத்திலும் கர்த்தர் அந்தந்த நேரத்துக்கு ஏற்ற விதமா நமக்கு புத்தி தருவார். அந்தந்த காரியங்களை செய்வது கேட்ட தெளிந்த புத்தி கர்த்தர் தருவார். பாருங்க, தாவீது வாழ்க்கையை பார்த்த மாதிரி ஆ- தாவீதுக்கு ஆண்டவர் ஞானம் கொடுத்தார். அந்த காரியத்தை அவர் அஹ், வடிவாக செய்தார். அப்ப நம்முடைய பிள்ளைகளுக்கு நமக்கும் வந்து வருகிற ஆண்டிலே வந்து நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் எல்லாம் கர்த்தர் நம்மை நடத்த வேண்டும். அதுக்கு மெயின் முக்கியம் எதென்றால் கர்த்தருடைய சமூகம். அதான் நான் நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாய் கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப முக்கியம் தேவனுடைய சமூகத்தை நாம் பிடிக்க வேண்டும். அது எந்த காரணத்துக்கு கொண்டு நாம் தேவனுடைய சமூகத்தை இழக்கக்கூடாது. ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.